அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க உள்ளது. சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் விரய சனியாக அல்லது லாப சனியாக இருக்க போகிறார். 12 ராசிக்கும் என்னென்ன சனி இருக்க போகிறது, சனி கிரகத்தோட தன்மைகள் என்ன, சனி கிரக பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு 12 ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய சூட்சம பரிகாரங்கள் என்ன என்பதை இந்த பதிவில் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க. அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். மீண்டும் மீண்டும் கேட்கக்கூடிய கேள்விதான், இந்த வருஷம் சனி பெயர்ச்சியா, போன வருஷம் சனி பெயர்ச்சியா, அல்லது அடுத்த வருஷம் வருதா அப்படின்னா இந்த வருஷம் தான் வருது திருக்கணிதத்தின் படி. ஏன்னா கடந்த 4 மாதத்திலிருந்து 6 மாதத்திற்குள்ள அதிகபட்சமான விபத்துகள், கடல்ல ஆயில் சிந்துவது, அதற்கப்புறம் வாயு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவது, நிறைய பேருக்கு இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய விபத்துகள், இது எல்லாமே சனிப்பெயர்ச்சி ஆகிறதுக்கான சிம்டம், சகுனங்கள். ஸோ ஆதலால் வரும் மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நடைபெற இருக்கின்றது. இந்த சனிப்பெயர்ச்சி 12 ராசிக்கும் 12 வித தன்மையில் இருக்கும். அதற்கு முன்னாடி சனி பகவானோட டேட்டா பேஸ், பயோடேட்டாவை தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா எதையும் அறிவுபூர்வமா செஞ்சாதான் அதை புரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா ஏதோ சொல்றாங்கப்பா, நமக்கெல்லாம் இதுல நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற வார்த்தையில நம்ம போயிடுவோம். முதல்ல சனி பகவானோட தந்தை யாருன்னா சூரியன் தான். ஆமாங்க, சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் மகனாக பிறந்தவர் தான் சனி பகவான். சனி பகவானோட சகோதரர் யாருன்னா யமதர்மராஜர். சனி பகவான் மேற்கு திசைக்கு அதிபதியாக இருக்கின்றார். சனி பகவான் ஒரு நியாயக்காரர். யார் ஒருவர் தர்மப்படி நியாயப்படி எதை செய்தாலும் சரி, சனி பகவான் போல் கொடுப்பவர் இல்லவே இல்லை. சனி பெயர்ச்சி ஆகிறதுனால எனக்கு பல பிரச்சனைகள் வரும், நான் இதை செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி எல்லாம் இல்லை. சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மலை மேல நீங்க ஏறுற மாதிரி கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஆனால் மலை மேலே ஏறிட்டீங்கன்னா எல்லா விதமான பொக்கிஷமும் உங்களுக்கு கிடைக்கும். சனி பெயர்ச்சி எப்பத்தான் அதிகமான உழைப்புகளை நீங்கள் உழைக்க வேண்டும், அதிகமான தெய்வ வழிபாடுகளை நீங்கள் செய்ய வேண்டும், அதிகமான நம்பிக்கையிலும் நீங்கள் இருக்க வேண்டும். அதன்படி 12 ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் என்ன தன்மையில இருக்காரு அப்படிங்கிறத சொல்றேன். ஏன்னா சனி பகவான் ஒரு மனிதனின் ஆயுளை ஆதிக்கம் செய்பவர். அதனால் இவர் ஆயுள்காரன் என்றும் சொல்வார்கள். தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் ஆகிய நான்குக்குமே இவர்தான் காரகன். சனி ஒருவர் ஜாதகத்தில் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் அவர் எல்லா விதமான சௌபாகியங்களையும் உயரிய வாழ்க்கையையும் தருவார். கடந்த முறை நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் ஆகிறதுக்கான தருணத்துல அவருக்கு இருந்ததும் சனி பயிற்சி, சனி கிரகத்தோட ஏழரை சனி இருந்தது என்பதை நீங்க மனதுல வச்சுக்கணும். உங்களுக்கு புரிகிறதுக்காக இதை சொல்றேன். தர்மம் தவறாமல் நேர்மறையுடனும் ஒழுக்கத்துடனும் எவன் ஒருவன் இருக்கின்றானோ சனி பெயர்ச்சி தருணத்தில் அவன் வாழ்வில் உச்சத்தை அவன் அடைந்தே தீருவான்.
அதன்படி உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்ல இருக்கின்ற, நீங்க என்ன ராசி அதை மென்ஷன் பண்ணுங்க, அதற்கு அதை சொல்றேன். மேச ராசி அன்பர்களுக்கு விரய சனி. உங்களுக்கு 70% நன்மையை சனி பெயர்ச்சி தர இருக்கின்றது. ரிஷபராசிக்கு லாப சனி 90% நன்மைகள் கிடைக்க இருக்கின்றது. மிதுனம் கர்ம சனி 80% நன்மைகள் கிடைக்கும். கடகம் பாக்கிய சனி 60% நன்மைகள் கிடைக்கும். சிம்மம் அஷ்டமா சனி 40% நன்மைகள் கிடைக்கும். கன்னி கண்டக சனி 60% நன்மைகள் கிடைக்கும். துலாம் ரோக சனி 70% நன்மைகள் கிடைக்கும். விருட்சகம் பஞ்சம சனி 60% நன்மைகள் கிடைக்கும். தனுசு அர்த்தாஷ்டம சனி 60% நன்மைகள் கிடைக்கும். மகரம் சகாய சனி 80% நன்மைகள் கிடைக்கும். கும்பம் பாத சனி 60% நன்மைகள் கிடைக்கும். மீனம் ஜென்ம சனி 40% நன்மைகள் கிடைக்கக்கூடிய தருணத்தில் நீங்கள் அனைவருமே இருக்கிறீர்கள். இது நன்மைக்கான பர்சன்டேஜ். என்ன மாதிரி நன்மைகள் வருங்கிறத ஷார்ட்டா சொல்லிடுறேன். மேஷத்திற்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். ரிஷபத்திற்கு பணம் குவியும். கடகம் உழைப்பும் அதிகரிக்கும், பண வரவும் அதிகரிக்கும். மிதுனம் தொழிலில் உச்சத்தை அடைவீர்கள். சிம்மம் பொறுமையும் நிதானமும் செயல்பட்டு வாழ்க்கையில் வெல்லக்கூடிய சூழல். கன்னி கவனம் கவனம் கவனமாக இருங்கள். விருச்சகம் உழைக்க உழைக்க வெற்றி. கடினமான உழைப்பு கடினமான முன்னேற்றத்தோடு செல்லவனுக்கு பெரும் வெற்றி கிடைக்கும். துலாம் அனைத்திலுமே வெற்றி. எடுத்ததெல்லாம் உங்களுக்கு பொன்னாகும். முழுசா இறங்கி போய் எல்லா செயல்களையும் செய்யுங்கள். மகரம் கொஞ்சம் அமைதியா இருந்து செயல்படணும். புது வாய்ப்புகளும் சூழல்களும் ஏற்படும். தனுசு ஏமாறக்கூடிய சூழல்கள் ஏற்படலாம். ஏமாற்றத்தின் மூலமா முன்னேற்றங்கள் கிடைக்கும். கவனம். மீனம் தடங்கல்கள் வந்து சரியாகி முன்னேற்றம் அடைவீர்கள். கும்பம் சனியிடமிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய சூழல். இது பொதுவாக சொல்லக்கூடியது. இப்ப 12 ராசிக்காரர்களுமே செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை சொல்லிடுறேன். சனி பகவானோட குரு யாருன்னா பைரவர். அந்த பைரவரை இந்த காலகட்டங்கள்ல நீங்க வழிபாடுகள் செய்வதன் மூலமாக அவர்கிட்ட வரக்கூடிய தாக்கங்கள் உங்களுக்கு வராது. அதுக்கு என்ன பண்ணலாம்? தினமும் ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் என்கின்ற கால பைரவருக்குரிய மூல மந்திரத்தை சொல்லி ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை நாய்க்கு போடுங்க. இந்த வாரம் முழுவதுமே இதை செய்யலாம். எப்ப இருந்து இதை எப்ப பார்க்குறீங்களோ அப்ப இருந்து ஏப்ரல் 1ஆம் தேதி வரைக்கும் தினம் தினம் நீங்கள் செய்ய வேண்டிய எளிய சக்தி மிக்க சூட்சம பரிகாரம் இது. அதற்கப்புறம் சிவாலயத்தில் இருக்கக்கூடிய பைரவருக்கு தேங்காய் தீபம் போடலாம். சனிக்கிழமை விரதம் இருந்து சனி பகவானோட பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு 2 தெய்வத்தை பிடிச்சுக்கணும். குருவை வழிபடுறது ஷார்ட்கட்டு, நேரடியாக பிடிக்க வேண்டியது சிரஞ்சீவி தெய்வம் என்று சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர் பகவானையும் கணபதியையும் நீங்கள் வழிபட வேண்டும் சனிக்கிழமை நாள்ல. அதற்கப்புறம் பொய் பேசாம இருக்கிறது, எதிர்மறை செய்யாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கப்புறம் உடல் ஊனமுற்றோர்களுக்கும் தூய்மை பணியில் இருப்பவர்களுக்கும் உங்களால் ஆன தர்ம காரியங்களை செய்வதன் மூலமாக சனி சார்ந்து நேர்மறை அதிர்வலைகள் உங்களுக்கு கிடைத்து நன்மைகள் கிடைக்கும். எல்லாமே இறை ஆற்றலின் செயல்பாடுகள் தான். இறைவனை நம்பி நீங்கள் சரணாகதி அடைந்து உண்மையாய் நேர்மையாய் உழைக்க உழைக்க இந்த சனிப்பெயர்ச்சி உங்கள் வாழ்வில் ஒரு நன்மையை ஏற்படுத்தி தரும். ஸோ இதில் ஏதாவது தனிப்பட்ட கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ அல்லது கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. உங்களுக்கான பதிலை வரக்கூடிய நாட்களில் பதிவு செய்கிறேன். வரும் மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியை முன்னிட்டு சனியின் குருவான ஸ்ரீ ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு உலக நன்மைக்காகவும் நமது குபேர விகட அன்பர்களின் நன்மைக்காகவும் சிறப்பு சொர்ணாகர்ஷண பைரவரின் சனிப்பெயர்ச்சி யாகம் நடைபெற இருக்கின்றது. உங்க பேரையும் இதுல பதிவு செய்யுங்க. இதுல பதிவு செய்யறவங்களுக்கு நவ கிரக தோஷங்களை சரி செய்யக்கூடிய ஒரு ஆமை வடிவத்தில் இருக்கக்கூடிய நவ ரத்தனங்களால் இருக்கக்கூடிய கோல்டு பிளேட்டட் மோதிரத்தை தர இருக்கின்றோம். இதைய நீங்க லெஃப்ட் ஹேண்ட் மோதிர விரல்ல ஒரு 3 மாதங்கள் போட்டுட்டு இருப்பது ரொம்ப ரொம்ப நன்மை. தொடர்ந்து போடலாம். 3 மாதங்கள் 4 விதமான கிரகங்கள் மாறுது. அந்த நேரத்துல நவரத்ன மோதிரங்களை கையில் அணிந்து கொள்வது நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் தரும். ஸோ நீங்க உங்க பேரை சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. சிறப்பு பிரசாதத்தோடு உங்களுக்காக சங்கல்பம் பண்ணி உங்க வீட்டுக்கு அனுப்புகிறோம். உங்கள் பெயரை ராசி நட்சத்திரத்தோடு பதிவு செய்ய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சனி பெயர்ச்சி உலகத்தில் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்கள் அனைவரின் வாழ்விலுமே எல்லா விதமான சகல சௌபாகியங்களையும் தரணும், உழைப்புக்கேற்ற முன்னேற்றத்தை தர வேண்டுமென மனதார வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்கின்றேன். தொடர்ந்து நான் மலேசியா வர இருக்கின்றேன், சென்னை வர இருக்கின்றேன். சென்னை, மலேசியா, பெங்களூர் அன்பர்களும் நண்பர்களும் தொடர்பு கொள்ளுங்கள். என்னை தனிப்பட்ட முறையில் சந்திக்க, உங்க வீட்டுக்கு ஏதாவது சிறப்பு பூஜைகள் செய்ய, தனிநபர் ஆலோசனைகளுக்கும் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்த்.